PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட பிறந்தநாள் தினத்தன்று 12/12 ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரு 5-6 திரைப்படங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட திரைப்படங்கள் ரஜினிகாந்தின் ஒரு ராஜ்யமாக இந்த ஆண்டு அமைகிறது. சூப்பரான திரைப்படங்கள்லாம் ரீலீஸ் ஆகுது. என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். படையப்பா இந்த திரைப்படத்தோட இயக்குனர் KS Ravikumar. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணா சூப்பரான ஒரு திரைப்படம். அப்போவே பார்த்தீங்கன்னா 1999 சூப்பரான ஒரு வசூல் கொடுத்து 174 தேட்டரில் ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் தான் சொல்ல முடியும். இந்த திரைப்படம் ஒரு அருமையான ஒரு திரைப்படம். குறிப்பாக இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணதுக்கான 4K தளத்தில் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதே பர்த்டே சமயத்தில் விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த திரைப்படம் தமிழகத்தில் குறிப்பாக ஒரு 200 தேட்டர் 300 தேட்டருக்கு மேலே இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்தோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ரோமும் சினிமா வாழ்க்கையிலே 50 ஆண்டுகள் கடந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் குறிப்பாக அவரோட சாதனை ஒரு வெற்றியின் விழாவாக சூப்பரான ஒரு திரைப்படங்கள். ஆன்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா டிக்கெட்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. திரையரங்கு அதிர இந்த திரைப்படத்திற்கு ஒவ்வொரு ஊர்களிலும் கட் அவுட் பேனர்கள் தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சினிமா வரலாற்றிலே படையப்பா என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால் பெயர் வைக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் ஓடுமா அப்படின்னு எதிர்பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா கட்ஸோட சூப்பரான அந்த ஸ்டைலு, ரம்யா கிருஷ்ணா அவங்க தான் வில்லி, குறிப்பாக நாசர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. நடிகர் திலகம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல், கலெக்ஷனும் சூப்பராக கொடுத்து வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். அதிக சம்பளமும் சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் கோடிக்கணக்கில் வாங்கியிருக்கிறாரு. சிறந்த ஒரு நடிகராக விளங்கிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க எல்லாம் நடித்த இந்த படையப்பா படமும் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ரீ ரிலீஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுக்கும். படையப்பாவுக்கு எவ்வளோ ஒரு வசூல் கொடுக்க போகிறதோ ரீ ரிலீஸ்லேயும் செம்ம வசூல் எதிர்பார்ப்பு அளவுக்கு 12/12 இந்த திரைப்படமும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தோட சில வரலாறுகளை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 50 ஆண்டுகளில் சில வரிகளில் சில விஷயத்தை பேசியிருக்காரு. ஆன்லைனில் அவ்வளோ புக்கிங்ஸோ ஓப்பன் ஆயிடுச்சு, எல்லோரும் புக் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு சம்பவமாக படையப்பா திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. எல்லாரோட எதிர்பார்ப்புலையும் பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த பாடலும் சரி படமும் தேட்டரில் 200 நாளுக்கு மேலே ஓடி வசூல் ரீதியாக ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இப்போவும் நல்ல ஒரு வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுக்கும் அந்தளவு. அடுத்த திரைப்படமாக பாஷா. இந்த திரைப்படம் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் 484 தேட்டரில் ஓடி சூப்பரான ஒரு நக்மா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. 4K தளத்தில் பல முறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் சிங்கப்பூர், மலேசியா, கேரளா போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அவரோட பிறந்தநாள் தினத்தன்று ஸ்பெஷலாக இந்த திரைப்படமும் 200 தேட்டருக்கு மேலே ரிலீஸ், பெரிய பெரிய மஹால்லலாம் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. டிக்கெட்டும் ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லா ஊர்களிலுமே களை கட்டுற அளவுக்கு சூப்பர் ஸ்டாரோட திரைப்படங்கள். இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. அந்த அளவுக்கு வசூல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் இந்த திரைப்படம் பாஷா. இன்றும் வசூல் ரீதியாக பேசப்படும் அளவுக்கு ஆன்லைனில் அவ்வளோ புக்கிங் ஓப்பன் ஆகிருக்கு. இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது.
மலேசியாவில் நிறைய தேட்டரில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்தோட எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா 12/12 சூப்பர் ஸ்டாரோட பிறந்தநாள் தினத்தன்று உலகளவில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது. ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுக்குங்க. சூப்பர் ஸ்டார் என்றாலே இந்த ஸ்டைலு, ராஜ்யம், எப்படி ஒரு ஆட்டோக்காரன், ஒரு தாதா, அந்த மாதிரி கேரக்டர்லாம் சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த மாதிரிலாம் யாரும் நடிக்க முடியாது. அந்த வாக்கிங், அந்த ஸ்டைலிங், அந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீடும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். அந்த அளவுல அழகின் சிறந்தவர், ஸ்டைலின் ஒரு மன்னனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். எல்லா பாடலுமே சூப்பராக இந்த திரைப்படத்தில் ரகுவரனும் நல்லா எஃபெக்ட் போட்டு நடிச்சிருப்பார். ரகுவரனை நம்ம குறிப்பாக சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு சம்பவங்கள் செஞ்சிருப்பார். சம்பவம்னா அப்படி ஒரு தரமான ஒரு சம்பவங்கள் ரகுவரன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் செம்ம செஞ்சிருப்பார். அந்த ஆட்டோக்காரன் பாடலாக இருக்கட்டும், படத்தில் இருக்க கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக ஃப்ளாஷ்பேக் இருந்தாலும் நட்பு எல்லாம் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படமும் 4K தரத்தில் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரோட எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக அப்போவுமே ஒரு வெற்றி. ரீரிலீஸும் பண்ணி திரும்ப வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்துருக்கு. பல முறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சூப்பர் ஸ்டாரோட பிறந்தநாள் தினத்தன்று இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. சூப்பரான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக அண்ணாமலை. இந்த திரைப்படத்தும் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணா அவரோட இயக்கத்தில் தான் வெளிவந்தது. சூப்பரான ஒரு திரைப்படங்க. வந்தேண்டா பால்காரன் என்ற பாடலாக இருக்கட்டும், குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மனோரமா. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நட்பின் இலக்கணமாக கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம். தியேட்டரில் 175 நாள் ஓடி வசூல் ரீதியாக அப்போவுமே ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படமும் 4K தரத்தில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி பல முறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்பவும் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனவுடனே வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படங்க. ஏன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 300 தேட்டருக்கு மேலே தமிழ், கேரளா, மலையாளம், தெலுங்கு, கன்னடா போன்ற பல மொழிகளை ரிலீஸ் பண்ணாங்க. மலேசியாலையும் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. திரையரங்கு வரிசை பட்டியலெலாம் நிறைய கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு துபாய் எல்லா ஊர்லேயுமே, பாம்பேலேருந்து எல்லா இடத்துலையுமே 50 ஆண்டு வரலாறுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட சரித்திரம் பேசும் அளவுக்கு இப்படி ஒரு திரைப்படம் அமையுமான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே சில்வர் ஜூப்ளின் திரைப்படமாக தான் அமைந்திருக்கும். இந்த திரைப்படமும் அந்த அளவுக்கு வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய ஒரு கேடயமாக விளங்கிய இந்த அண்ணாமலை திரைப்படம் பார்த்திங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. குறிப்பாக ஆன்லைன்லேயும் புக்கிங் ஆயிடுச்சு. புக்கிங் ஆகி எல்லா டிக்கெட்டுமே ஓப்பன். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. டிக்கெட்டுகள் 25,000க்கு மேலே ஆன்லைனில் புக்கிங்கில் எல்லாமே புக் ஆயிடுச்சு. அண்ணாமலை இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி, படமும் வேறு லெவலில் கொண்டாடப்பட்டது. ஒரு வெள்ளி விழா கொண்டாடப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படமும் அவரோட பிறந்த நாள் 12/12 ரிலீஸ் ஆகுது. ஏன்னா எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் ஆகும். காலையில் இந்த ஷோக்கு போவா, இல்லை அந்த படத்தை பார்க்கவா, அந்த படத்தை பார்க்கவா, அதில் ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சுன்னா இதில் போவோம். எல்லா படத்தையும் கண்டினியூவாக ஒரு டயத்துக்கு ஒரு ஷோ பார்த்துட்டு மதியம் அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே ஈவினிங் ஷோ அப்படி பார்க்கலாம் எல்லாருமே. அண்ணாமலையும் உலகமெல்லும் ரிலீஸ் ஆகுது. அடுத்த திரைப்படமாக நம்ம சிவாஜி த பாஸ் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் சங்கரோட இயக்கத்தில் வந்த சூப்பரான ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரேயா, விவேக் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பர் திரைப்படம். வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்த நல்ல ஒரு தரமான திரைப்படங்க. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்லா கொடுத்து இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், சிங்கப்பூர்லேயும் அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக 12/12 தான். ஏன்னா எல்லாரோட எதிர்பார்ப்பும் பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் நிறைய படங்கள் வருது. குறிப்பாக எந்த திரைப்படத்தை பார்க்கணும்னு தெரியாது, அந்த அளவுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் செம்மையாக நடிச்சிருப்பார். ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்கங்க. இந்த திரைப்படம் தான் கடைசின்னு சொல்ல முடியாது.
இவர் சூப்பர் ஸ்டாரோட நடித்த திரைப்படங்களே கடைசி திரைப்படம் இந்த திரைப்படம் தான். அந்த அளவுக்கு வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பாடல் எல்லாமே முத்து முத்தாக எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படம் பட்ஜெட்லாம் பெரிய பட்ஜெட்டு. வசூல் ரீதியாக தேட்டரில் 125 நாளைக்கு மேலே ஓடி நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். ஒரு 7 நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக இன்னும் 2 டேஸில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. வசூல் ரீதியாக எப்படி கலெக்ஷன் கொடுத்தோ அதே மாதிரி இந்த திரைப்படம் தெலுங்கு, கன்னடா பல மொழிகளில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. 4K தரத்தில் ஒரு சம்பவம்னா அப்படி ஒரு சம்பவங்கள் செய்யப்போகுது. சூப்பர் ஸ்டாரோட திரைப்படங்களை நிறைய திரைப்படங்கள் வருது. கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம பார்க்கலாம். ஏன்னா 12/12 அவரோட பிறந்த நாள், 50 ஆண்டு சரித்திர வரலாறுல இவ்வளோ படம் ரிலீஸ் ஆகிறது இவருக்கு மட்டும்தான். அந்த அளவுக்கு ஒரு அற்புதம். அடுத்த திரைப்படமாக முரட்டுக்காளை 1980 வந்தது. எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஜெயசங்கர் அவர்கள் வில்லனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. வசூல் ரீதியாக மிகப்பெரிய தேட்டரில் 170 நாள் ஓடி வெளியில் ஓடியது. இந்த திரைப்படமும் 4K தரத்தில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக அந்த 12/12 விட்டுருந்தா எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினச்சாங்க. அது 12/12 கிடையாது, 2026 தான் அந்த திரைப்படத்தையும் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக 12/12 கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4K தரத்தில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. முரட்டுக்காளை படம் பூரா தம்பி அண்ணன் தம்பிக்காண்டி பாசத்துக்கு எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை மாதிரி அமையாது. சூப்பர் ஸ்டார் ஆக்ஷனாக இருக்கட்டும், அவரோட நடிப்பும் பயங்கரமாக இருக்கும். படத்தில் பாடலும் பார்த்திங்கன்னா விறுவிறுப்பான ஒரு பாடலும், கிளைமேக்ஸ் வரைக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நடிச்சிருப்பார் இந்த திரைப்படத்தில். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாருடன் நடித்து தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் ஜெயசங்கருடன் வில்லனாக நடிச்சிருந்தாலும் படம் சூப்பர் டூ ஹிட்டு, வெள்ளி விழா. இந்த திரைப்படமும் 4K தரத்தில் ரெடியாக இருங்க. Okay friends, super star Rajinikanth அவர்களோட பிறந்தநாள் தினத்தன்று 4K தரத்தில் ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்கள் தான் பார்த்தோம். குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. திரையரங்கு அதிகமாக இந்த ஆண்டு 50 ஆண்டுகள் சூப்பரான ஒரு ஆண்டு என்பது சூப்பர் ஸ்டார் வரலாறில் காணாத சூப்பரான சில்வர் ஜூப்ளி திரைப்படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் கண்டு மகிழுங்கள். 12/12 சூப்பர் ஸ்டாரின் பிறந்தநாள் ஸ்பெஷல்.